ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 64வது பாடல் பார்க்க போறோம். கயங்கள் என்னும் கனல் தோய்ந்து கடிநாள் மலரின் விடம் பூசி இயங்கு தென்றல் மன்மதவேள் எய்த புண்ணினிடை நுழைய உயங்கும் உணர்வும் நல் நலமும் உருகிச் சோர்வாள் உயிர் உண்ண வயங்கு மாலை வான் நோக்கி இதுவோ கூற்றின் வடிவு என்றாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கயங்கள் என்னும் பொய்கைகள் என்கிற கனல் தோய்ந்து நெருப்பிலே படிந்து உடம்பு காய்ந்து கடிநாள் மலரின் மணமுள்ள புதிய பூக்களிலிருந்து விடம் பூசி மகரந்தமாகிய நஞ்சை எடுத்து மேலே பூசிக்கொண்டு இயங்கு தென்றல் உலாவும் தென்றல் காற்றாகிய கூர்வேல் மன்மதவேள் எய்த மன்மதன் தன் அம்புகளை எய்ததால் உண்டான புண்ணின் இடை நுழைய புண்களின் துளைகளில் மேலே தைத்து உள் செல்ல உயங்கும் உணர்வும் அதனால் குலையும் அறிவும் நல் நலனும் பெண்மை குணங்களும் உருகிச் சோர்வாள் அழிந்து தளர்பவளாகிய சீதை உயிர் உண்ண தனது உயிரை கவரும் பொருட்டு வயங்கும் மாலை வான் வந்து தோற்றமளிக்கும் மாலை பொழுதோடு கூடிய வானத்தை நோக்கி பார்த்து கூற்றின் வடிவு யமனது அஞ்சத்தக்க வடிவம் இதுவோ என்றாள். இதுதானோ என்று எண்ணி அஞ்சினாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டிலையும் கம்பர் என்ன சொல்ல வர்றாரு, மாலை பொழுதானது சீதைக்கு எவ்வளவு ஒரு கொடுந்துயரத்தை கொடுக்கிறது அப்படிங்கிற வர்ணனை தான். பொதுவாகவே தென்றல் காற்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது தெற்கிலிருந்து வீசுவதுதான் தென்றல் காற்று. தமிழை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திசையிலிருந்தும் வீசக்கூடிய காற்றுக்கு ஒவ்வொரு பெயர் இருக்கு. அந்த மாதிரி தெற்கிலிருந்து வீசுவது தென்றல் காற்று. இருக்கிறதுலயே ரொம்ப மனதுக்கும் சரி உடம்புக்கும் சரி இதமளிக்கக்கூடியது, மகிழ்ச்சியை உண்டு செய்யக்கூடியது வந்து தென்றல் காற்று தான். அப்பேற்பட்ட தென்றல் காற்று வேல் படை மாதிரி இருக்கு, அதாவது வேல் பாய்ச்சற மாதிரி இருக்கு தென்றல் காற்று சீதையின் உடம்பில் படும் பொழுது அப்படின்னு கம்பர் சொல்றாரு. அதாவது தென்றல் காற்றுங்கிறது மரம் செடி சோலைகள் அதுலெல்லாம் வீசி அதன் பின்பு சீதை மேல வந்து படுதில்ல, அந்த மாதிரி அங்க சோலைகள்ல இருக்கக்கூடிய பூக்கள்ல இருக்கக்கூடிய மகரந்தம், அந்த மகரந்தத்தை தான் இவர் விஷம் தடவி வரக்கூடியது. அவருக்கு அடிநாள் மலரின் விடம் பூசி அப்படிங்கிறாரு. அப்படின்னா அந்த மகரந்தமாகிய நஞ்சை தாம் மேல பூசிக்கொண்டு தென்றல் காற்று ஆனது வருகிறது. அப்படி வரக்கூடியது காமபானம் தேய்த்த புண்ணில் நுழைந்து மேலும் அது ஒரு வேல் மாதிரி வர்றது மட்டும் இல்லாம ஏற்கனவே காமபானம் தைத்துள்ள சீதையின் உடம்பில் இது அதே இடத்துல இது வேல் நுழைவது போல தென்றல் காற்று நுழைகிறது அப்படின்னு சொல்றாரு. அதாவது விடம் பூசி இயங்குதென்றல் மன்மதவேல் எய்த புண்ணினிடை நுழைய. அநேகமா இந்த வாக்கியத்திலிருந்து தான் நம்ம வந்து வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சலாமா அப்படின்னு நம்ம சாதாரணமா கேட்போம்ல. ஏற்கனவே பட்ட, அதாவது ஏற்கனவே பட்டிருக்க, ஆடிங் ஃபியூல் டு ஃபயர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சலாமா அப்படிங்கிறது அநேகமா இதுல இருந்து, இந்த வார்த்தையில இருந்து வந்ததா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாலையும் பொதுவாகவே மாலை பொழுதும் தென்றல் காற்றும் சாதாரண மக்களுக்கு இன்பம் அளிக்கக்கூடியது. ஆனா அது அத்தகைய விஷயமே வந்து தலைவனோ தலைவியோ ஒருவரை ஒருவர் பிரிந்தவர்கள் காமத்தை வளர்த்து, அது அந்த இந்த மாதிரியான இன்பம் தரக்கூடிய விஷயங்கள் காமத்தை இன்னும் மேற்கொண்டு வளர்த்து அவர்களுக்கு துன்பம் விளைவிக்கிறது அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர். இதுல கயங்கள் என்னும் அப்படின்னு வர்ற இடத்துல கயங்கள் அப்படின்னா பொய்கைகள் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணோம். கயம்ங்கிற சொல்லுக்கு பெருமை, மென்மை, இளமை அப்படிலாம் பொருள் இருக்கு. அதுவே நெகட்டிவ் கன்னோட்டேஷன்ல கயமை அப்படிங்கிறது கயம் அப்படின்னு வந்து கீழ்மை தன்மையையும் குறிக்கும். இதெல்லாம் தவிர கஜம் அப்படிங்கிற கஜக அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல் அது தமிழ் படுத்தி கயம்ங்கிறது யானையையும் குறிக்கும். இதெல்லாம் தவிர நீர்நிலைகள், நீர், அப்புறம் திருநீருன்னு சொல்லக்கூடிய விபூதி, ஆழம், இப்படி கடல், இப்படி இல்லாமும் பொருள் இருக்கு. இந்த இடத்துல கயங்கள்னு சொல்றது பொய்கைகள், நீர்நிலைகளை தான் குறிக்குது கயங்கள் என்னும் அப்படின்னு. அதே மாதிரி உயங்கும் உணர்வும் நல் நலனும் உருகிச் சோர்வாள். சீதையானவள் தன்னுடைய பெண்மை குணங்கள் அதெல்லாம் குலைந்து தன்னுடைய அறிவு, உணர்வு இது எல்லாத்தையுமே இழக்கிறாள் அப்படின்னு வர்ற இடத்துல உயங்கும் உணர்வும் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல உயங்குதல் அப்படின்னா வருந்துதல் அல்லது மெலிதல், துவழுதல், இந்த மாதிரி மூன்று விதமாக பொருள் இருக்கு. இந்த இடத்துல உழலுதல் அப்படின்னு சொல்றோம்ல, ரொம்ப நான் துன்பத்திலேயே உழலுகிறேன் அப்படின்னு என்ன, மீண்டும் மீண்டும் நான் ரொம்ப, ரொம்ப வருந்துகிறேன் அப்படிங்கிற அந்த பொருள்ல தான் இங்க உயங்கும் உணர்வும் அப்படின்னா ரொம்ப துன்பத்துல உணர்வு, அறிவு இது எல்லாமே வந்து அழிகிறது அப்படிங்கிற பொருள்ல வருது. அதே மாதிரி கடி நாள் மலர் அப்படின்னு வர்ற இடத்துல மனமுள்ள பூக்கள்ல இருந்து இருக்கக்கூடிய மகரந்தமானது அது தடவப்பட்ட தென்றல் காற்று அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல கடி அப்படின்னா அது நறுமணத்தை குறிக்கும். ரொம்ப நம்ம ஏற்கனவே சில பாடல்கள் முன்னாடி பார்த்திருக்கோம் கம்பராமாயணத்திலேயே, கடி அப்படிங்கிற சொல் வந்து நறுமணத்தை குறிக்கக்கூடியது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கயங்கள் என்னும் கனல் தோய்ந்து கடி நாள் மலரின் விடம் பூசி இயங்கு தென்றல் மன்மதவேள் எய்த புண்ணினிடை நுழைய உயங்கும் உணர்வும் நல் நலமும் உருகிச் சோர்வாள் உயிருண்ண வயங்கு மாலை வான் நோக்கி இதுவோ கூற்றின் வடிவு என்றாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.